ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப எனக்கு இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி ஓவராக பண்ணுறவங்களுக்கு அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான கதை தான் இது. ரைட், வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு லேடி இருந்திருக்குது. ஒரு 30-35 ஏஜ் இருக்கும் அந்த லேடிக்கு. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறாங்க. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த லேடி டெத்தோட எண்டுக்கே போயிருச்சு. அது அங்கே போனோடனே கடவுளை பார்த்துருக்குது. பார்த்துட்டு நான் இறந்துட்டேனா அப்படின்னு கேட்டிருக்குது. அதுக்கு கடவுள் சொன்னாராமா, இல்லை, இன்னும் உனக்கு வந்து 30 வருஷம் 45 நாட்கள் 22 மணி நேரம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லி முடிக்கவும் இங்கே ஹார்ட் ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கவும் சரியாயிடுச்சு. உடனே அந்த லேடி கண்ணு முழிச்சோடனே அது கடவுள்கிட்ட கேட்டது, கடவுள் சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்து என்ன சொல்லிச்சாமா, எல்லாத்தையும் கூப்பிட்டு என்னை நல்லா பழையபடி ஒரு 18-19 வயசு லேடியாக மாற்றுற அளவு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணி, அப்புறம் மேக்கப்பெல்லாம் பண்ணி, ஹேர் கலரிங்கெல்லாம் செஞ்சு, அந்த மேக்கப்பு இந்த மேக்கப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அது அந்த லேடி சொல்லுதாமா, இன்னும் இந்த உலகத்தில் வந்து எனக்கு ரொம்ப நாள் வாழ்க்கை இருக்குது, இன்னும் நான் வந்து இவ்வளோ வருஷம் வாழ போகிறேன், அதனால் என்னை நல்லா யங் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அது சொன்ன மாதிரி நிறைய காசெல்லாம் செலவு பண்ணி எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மேக்கப்லாம் யூஸ் பண்ணி அந்த லேடியை வந்து ஒரு யங் லேடியாக மாற்றிட்டாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு வெளியில் வந்தால் அங்கே இருக்கக்கூடிய பாய்ஸு, கேர்ள்ஸு, போகிற வர லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லோரும் அந்த லேடியவே பார்க்குறாங்க. ஏன்னா அது அவ்வளோ அழகாயிடுச்சு. அந்த லேடிக்கு என்ன ஒரு தாட் இருக்குது, கடவுள் வந்து சொல்லியிருக்காரு நம்ம இன்னும் இத்தனை வருஷம் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு, அதனால் இந்த உலகத்தையே நம்ம வந்து மயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து அவ்வளோ மேக்கப் பண்ணியிருக்குது. அதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு வாயை பொளந்து நிற்கிறாங்க. இதை கண்ட லேடிக்கு ஒரே கர்வம், சார் நான் உலகத்துலேயே ரொம்ப அழகானவங்களாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கர்வம். இதை வச்சு நம்ம நிறையா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கு. நடந்து போயிட்டுருக்கல அப்படியே யார் யார் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்த்து நடந்து போயிட்டுருக்குல, ஏற்று அப்படியே வந்த ஒரு லாரி வேகமாக அடித்து அந்த லேடி அங்கேயே இறந்துருச்சு. மேல் உலகம் போயிருக்குது. கடவுளை பார்த்தோன்னே அதுக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, எனக்கு இன்னும் இத்தனை வருஷம் மீதி இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, நான் லாரியில் அடிபட்டு சாக போனேனே, அப்போ ஏன் நீங்கள் என்னை காப்பாற்றாம விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்குது. அதுக்கு அந்த கடவுள் சொன்னாராமா, ஓ அது நீங்கள் தானா, நீங்கள் ரொம்ப மேக்கப் பண்ணதுனால ஆள் அடையாளமே தெரியாமல் போச்சு, அதனால தான் காப்பாற்ற முடியாமல் போச்சு அப்படின்ட்டு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நமக்கு ஒரு போஸ்டிங்கோ இல்லை நமக்கு ஏதாவது ஒன்று கிடச்சிருச்சோ அப்படின்னா அதை வச்சு ரொம்ப ஆடணுன்னா கடவுள் வந்து அந்த ஆட்டத்தை டங்குன்னு ஆக்கிடுவார். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?